எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் துர்கா பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது holistic healing YouTube channel. இன்னைக்கு நான் இந்த வீடியோவில் என்ன பேச போறோம் அப்படின்னா, இப்போ எனக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக நிறைய லேடி கிளைண்ட்ஸ் வராங்க அண்ட் ஃபோன்ஸ் வருது. எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஏஜ்லையுமே இருக்காங்க. ஏன்னா வந்து முன்ன பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மிக்சட் ஆஃப் கிளைண்ட்ஸ் வருவாங்க. அதாவது பசங்க படிக்கல, வீட்டில் பிரச்சனை, ஹஸ்பண்ட் வந்து ட்ரிங்க் பண்றாங்க, அந்த மாதிரி ஒரு மாதிரி எல்லாமே சேர்ந்து வரும். ஆனால் இப்போ கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா நிறைய லேடி கிளைண்ட்ஸ் இந்த மாதிரி அவங்களோட பிரச்சனையெல்லாம் கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கே வந்து ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன பசங்க அப்படின்னா ஒரு ஒரு ப்ராப்ளம் இருக்கும். ஆஹ் இப்போ மேம் நான் வேலை தேடிட்டு இருக்கேன், நான் அழகா இல்லை, அந்த மாதிரி சில கேர்ள்ஸ்லாம் வந்து எனக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க. நான் வந்து ரொம்ப ஒபேசிட்டியா இருக்கேன் மேம், அதுக்கு வந்து எனக்கு ஃப்ளவர் ரெமெடி கொடுங்க அப்படிலாம் கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சில டிப்ஸ் ப்ளஸ் எல்லாமே சேர்த்து நம்ம அது கொடுப்போம். ஏன்னா மலர் மருந்துங்கிறது நம்ம வெறும் இந்த மாதிரி உடம்பு இஷ்யூஸ்க்கு அந்த மாதிரி இதெல்லாம் கொடுத்துக்க மாட்டோம். பட் நம்ம வந்து அதர் ஆல்டர்னேட்டிவ் நம்ம கொடுக்கறதுனால அதை மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு சில எக்ஸசைஸ் அந்த மாதிரிலாம் சில டயட்ஸ் எல்லாமே சொல்லி அதுக்கப்புறம் நம்ம சொல்லுவோம். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா எல்லா வயசுலயும் இருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு சிக்ஸ்டி பிளஸ் அந்த மாதிரி ஏஜ்ல இருந்து ஒரு அம்மா கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குமா, என்ன ப்ராப்ளம்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஹஸ்பண்ட் வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து எதுவுமே வந்து கேர் பண்ண மாட்றாரு, வந்து பேசவே மாட்றாரு அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதாவது நான் அதான் கேட்டேன், மேம் வந்து இது எவ்வளவு நாளா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது சொல்றாங்க, மேம் இது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கல்யாணம் ஆனதுல இருந்தே அவர் அப்படிதான் இருக்காரு. நான் அதான் கேட்டேன், அப்போ கல்யாணம் ஆனதுல இருந்தே அவர் அப்படி இருக்கும்போது அப்பெல்லாம் அமைதியா இருந்துட்டு ஏன் இந்த வயசுல வந்து உங்களுக்கு அது வந்து பெருசா கவலைப்படுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, அப்பெல்லாம் எனக்கு அது பெருசா தெரியலம்மா, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அது வந்து எனக்கு ஒரு கோவத்தை உண்டாக்குது. நான் இவ்வளோ வந்து பண்ணியும் இவ்வளோ வருஷம் அவரோட டிராவல் பண்ணியும் அவர் என்னை வந்து கேர் பண்ணல, என்கிட்ட சாப்பிட்டியான்னு கேட்கல, எனக்கு உடம்பு சரியில்லைனா கூட அவர் அமைதியா இருக்காரு. ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய அவங்க சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் ஆஹ் எப்படி இருக்கு பாருங்களேன். ஆஹ் ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட டிராவல் பண்றோம், ரெண்டு பேரும் ஒரு பார்ட்னர், நம்மள வந்து கேட்கல, அதுவும் பாத்தீங்கன்னா இத்தனை வயசுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள இருக்க அந்த ஃபீலிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு அவங்கள பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஆஹ் அவங்கள வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துது அது. ஏன்னா வந்து நான் ஒரு ரெண்டு நாள் உடம்பு சரியில்லாம படுத்திருந்தா கூட அவர் வந்து என்கிட்ட பேச மாட்டாரு, உனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்கல அப்படின்னு கேக்குறாங்க. சோ இந்த மாதிரி இருக்கும்போது பெண்கள் வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா பெண்கள் வந்து எப்பவுமே வந்து ஒரு அன்பு, எல்லாரும் சொல்லுவாங்க பெண்கள் வந்து ஒரு அட்டென்ஷன் இது பண்றாங்க, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ண நினைப்பாங்க, அவங்க வந்து ஒரு சில இதை வந்து எதிர்பார்க்கறாங்க அப்படிலாம் நம்மள சொல்றாங்க. சோ அப்படி இருக்கும்போது இத்தனை வருஷம் கழிச்சு அந்த அந்த அம்மாக்கெல்லாம் பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்க அந்த ஃபீலிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ வந்து நமக்கு வந்து கேட்கும் போதே கொஞ்சம் கவலையா இருந்துச்சு. அதனால அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில அட்வைஸ் கொடுத்துட்டு சில ரெமெடிஸ் நம்ம கொடுத்தோம். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா அதே பேட்டர்ன்ல எனக்கு இன்னொரு அம்மா கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வயசுலயும் நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், என் வீட்டுல இருக்க யாரையுமே வந்து இப்போ வரைக்குமே நான் வந்து பாத்தீங்கன்னா பெருசா இது பண்ண மாட்டேன், நான் தான் அந்த ஃபேமிலியை ரன் பண்றேன், ஒரு ஷாப் வச்சிருக்கேன், அந்த ஷாப் மூலியமா தான் எனக்கு இன்கம் வருது, பட் என்னால முன்ன மாதிரி வேலை பார்க்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. அவங்களோட வயசு பாத்தீங்கன்னா ஒரு அறுபது கிட்ட இருக்கு. ஸோ இன்னுமே அவங்க வேலை செய்யணும், எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலியை காப்பாற்றணும், அவங்க யாரும் வேலை பார்த்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்லயும் இருக்காங்க. ஸோ பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா ஏஜ் இருந்தாலும், சின்ன வயசா இருந்தாலும் சரி, இல்ல அடல்ட்டா இருந்தாலும் சரி, இல்ல மேரேஜ் ஆன லேடியா இருந்தாலும் சரி, எல்லா வயசுலயுமே பாத்தீங்கன்னா மத்தவங்களுக்கு வந்து இது பண்ணணும் அது பண்ணணும், ஃபேமிலியை காப்பாற்றணும், இந்த மாதிரிதான் யோசிக்கிறாங்களே கண்டி எனக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு, நான் வந்து எந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸை வந்து என்னை வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணுது, என்னை வந்து கவலைப்படுத்துது, அந்த மாதிரி எதுவுமே நம்ம யோசிக்க மாட்டோம். ஸோ அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் சரி ஓகே அதை பேஸ் பண்ணி ஒரு வீடியோ போடும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ மேக் பண்றேன். ஸோ நீங்க எல்லாருமே ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் எல்லாருமே வந்து ஃபேமிலிக்குன்னு வந்துருச்சுன்னா ரெண்டு பேருமே ஈக்குவலா தான் அதுக்காக வேலைப்படுறோம். அவங்க எப்படி ஆஃபீஸ் போயிட்டு வந்து ஒர்க் பண்ணி சம்பாதிக்கிறாங்களோ அதுக்கு ஈக்குவலா நீங்களும் வந்து வீட்டில் வேலை பார்க்குறீங்க. இப்போ இருக்க லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்கம் கண்டிப்பா வேணும் அப்படிங்கிறதுக்காக நீங்களுமே ஆன்லைன்ல ஏதாவது பண்றீங்க, இல்லை வந்து வெளியில போய் பண்ணணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நீங்க இருக்கீங்க அப்படின்னும் போது உங்களை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மோட்டிவேட் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து இப்போ நீங்க இப்போதான் வந்து கல்யாணம் ஆயிருக்கு, உடனே வந்து இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படின்னு ரொம்ப எல்லாம் பண்ணாதீங்க. லைஃப் வந்து கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிளான் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து எல்லாமே கிடைக்கும். ஆஹ் நீங்க வந்து அந்த மாதிரி இருக்கீங்க, எனக்கு வந்து நிறைய பண்ணணும்னு ஆசையா இருக்கு, நான் ஆனா யோசிச்சுட்டு மட்டும்தான் இருக்கேன், என்னால அதை வந்து ஆக்ஷனா பண்ண முடியல அப்படின்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு இதை தேர்ந்தெடுங்க. ஆஹ் ஒரு ஐடியாஸ் வந்து ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்ணுங்கிறத டிசைட் பண்ணவே முடியல அப்படின்னா அதுக்குன்னு சில ரெமடிஸ் இருக்கு. ஸோ அதை சூஸ் பண்ணி நீங்க எடுங்க. அப்படி எடுக்கும்போது நீங்க உங்களுக்குள்ள இருக்க ஒரு டேலண்ட் இருக்கும். ஸோ எல்லாருக்குள்ளேயுமே ஒரு யூனிக் டேலண்ட் இருக்கு. ஸோ எல்லாராலையுமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நல்லா சமைச்சிட முடியாது, எல்லாராலையுமே போய் எல்லா ஆஃபீஸ்ல போயிட்டு எல்லா ஒர்க்கையும் பண்ணி ஒரு நல்ல வந்து ஒரு ஹெட்டா மாறிட முடியாது. ஸோ உங்களுக்குன்னு கண்டிப்பா ஏதாவது ஒரு இது இருக்கும். ஸோ இதை நான் சொல்லும் போதே மேம் நான் வந்து டுவெல்த்து தான் படிச்சிருக்கேன், இல்லை நான் படிக்கவே இல்லை, அடுத்து ஒரு தாட் உங்களுக்குள்ள வரும். ஸோ ஒரு வேலையோ ஒரு இதையோ நீங்கள் செய்யணும் அப்படின்னா இந்த காலத்துல கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. அதுவும் இப்போ ஆஃப்டர் கோவிட்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அதுக்கு நீங்க வந்து உங்களை நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க, எனக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு, நான் வந்து ரொம்ப ஃபேமிலியே பார்த்துட்டு இருக்கேன், அதனால என்னால் வந்து நான் இவ்வளோ படிச்சிருந்தாலும் என்னை ஃபேமிலி விட்டு வெளியில போக முடியல அப்படிங்கிற மாதிரி நீங்க கவலைப்படுற கேரக்டர்னா உங்களுக்குன்னு ஒரு சில ரெமெடிஸ் இருக்கு. லைக் வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்க ஃபேமிலி அது அந்த மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா ரெட் செஸ்னட்னு ஒரு ரெமெடி இருக்கும், அதை நீங்க எடுத்து போடுங்க. ஸோ ஃபேமிலினா ஃபேமிலியும் பார்க்கலாம், உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும். ஸோ அதெல்லாம் புதைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபேமிலியே பார்த்துட்டே இருப்பீங்க. ஒரு பீரியட்க்கு அப்புறம் இப்போ இந்த மேடம் சொன்ன மாதிரி நான் எதுவுமே பண்ணல, என் ஹஸ்பண்ட் தான் பார்த்தேன், ஆனா எனக்கு உடம்பு முடியலன்னும் போது யாருமே என்னை பார்க்கலங்கிற மாதிரி நீங்க இப்பெல்லாம் நல்லா இருக்கும். ஆனா பின்னாடி உங்களுக்கு இந்த மாதிரி ஏஜ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு ஃபீல் வரும். ஸோ அப்படிலாம் இல்லாம இருக்கணும்னா இப்பவே நீங்க அதுக்கு வந்து ரெடி ஆயிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஃப்ளவர் ரெமெடிஸ்ல தேர்ட்டி எயிட்லுமே ஒவ்வொரு கேரக்டர்ஸ்க்குன்னு இருக்கும். ஸோ அதை நீங்க தெரிஞ்சுட்டு அந்தந்த ரெமெடி நீங்க எடுத்து ஒவ்வொன்றா நீங்க ட்ரை பண்ணும்போது நீங்க என்னமா ஆகணும், ஆஹ் நீங்க வந்து எங்க ஒரு ஸ்ட்ரகிள்ல இருக்கீங்க, கவலைப்படுறீங்க, இல்ல வந்து யாராவது உங்க கூடவே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ள ஒரு தாட் இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே உங்களை விட்டு போகும். ஸோ உங்களுக்கு பேட்ச் ரெமெடிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க படிச்சுக்கோங்க. ஏன்னா எல்லார் வீட்லயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவர் இருக்கணும். அதாவது இந்த சிஸ்டம் எல்லாமே ரொம்ப சிம்பிளா இருக்கும். ஸோ இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க ஃபேமிலியில இருக்கவங்களுக்கும் நீங்க கொடுக்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ்ஸ் இந்த மாதிரி இருக்கவங்க, இல்லை அவங்களால உங்களுக்கு ப்ராப்ளம் வருது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்களே உங்களை வந்து ஒரு ப்ரொடெக்ஷன் மாதிரி பண்ணிக்க முடியும். ஸோ அதனால உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கு, நான் வந்து படிக்கல, எனக்கு வேலைக்கு போகணும்னு ஆசையா இருக்கல, வேலைக்கு போயிட்டு வந்து என்னால் வீட்டு வேலை பார்க்க முடியல, இந்த மாதிரி லேடிஸை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்கு. பிசிக்கலாவும் சரி, மென்டலாவும் சரி, இல்லை எனக்கு வந்து அடிக்கடி இந்த மாதிரி வயிறு வலிக்கும், தலை வலிக்கும், என்னை யாராவது பார்த்துக்கணும், எனக்கு நிறைய பயம் இருக்கு, அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள் நமக்குள்ள இருக்கும். ஸோ அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இதுல நிறைய ரெமெடிஸ் இருக்கு. ஸோ அதை நீங்க தெரிஞ்சுட்டு அதை நீங்க ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணி நீங்களே உங்களை வந்து நல்லா வந்து டெவலப் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து பாசிட்டிவா இருங்க. நீங்க பாசிட்டிவா இருந்தீங்கனாலே உங்க வீடியோ வந்து பாசிட்டிவா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.